கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். காடுகளுக்குள்ளே இரவிலே தங்க நேரிட்ட ஒரு பயணக்குழுவினிடத்திலே அதை வழிநடத்துகிறவர் சொன்னார், நீங்கள் ஒரு கேண்டில் ஏற்றி அதோ தெரிகிறதே அந்த மர பொந்திலே நீங்கள் வைக்கலாம். மெழுகுவர்த்தியின் நெருப்பினாலே அந்த மரம் தீப்பிடித்துக் கொள்ளாது. ஏனென்றால் மரம் உறுதியானது, தாங்கக்கூடியது. நீங்கள் இதை வைக்கிற நெருப்பும் அதுவும் ஒன்றை ஒன்று தொட்டுக்கொள்ளாது. எனவே நீங்கள் அந்த மரப்பொந்திலே மெழுகுவர்த்தி வைத்து இந்த இரவை கழிக்கலாம். ஆனால் இந்த மெழுகுவர்த்தியின் மீது சுள்ளிகளோ சருகுகளோ வந்து விழாதபடிக்கு பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி சிறு சிறு மரத்துண்டுகளோ சுள்ளிகளோ இதன் மீது விழுந்தால் அது உடனே தீப்பற்றிக் கொள்ளும். அது இந்த மரத்தையே கொளுத்தி விடும். எனவே அதில் மட்டும் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருங்கள் என்று சொன்னார். ஆம், சோதனையை சகிக்கத்தக்க நல்ல விசுவாசிகளோடு நாம் இருக்க வேண்டும். சோதனைகளினாலே எளிதாக பாதிக்கப்படுபவர்கள், விழுந்து போகிறவர்கள், அவர்களோடு நாம் இருக்கக்கூடாது. நமக்குள்ளே தேவனுடைய அக்கினி இருக்கிறது. கர்த்தர் நமக்கு தந்த திருச்சபையிலே நாம் வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக, நமக்கு நியமிக்கப்பட்ட வேலை ஸ்தலங்களிலே வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக நாம் இருக்கின்றோம். ஆனால் வெளிச்சம் கொடுக்காமல் எளிதில் விழப்பண்ணுகிறவர்கள் அநேகர் நம்மை சுற்றி இருப்பார்கள். அவர்களோடு நாம் சேர்ந்து விட்டால், அவர்களுடைய கிரியைகளுக்கு நாம் ஒத்துழைத்தால் அதனால பெரிய பாதிப்புகள் ஏற்படும். எனவே நாம் பெற்றுக்கொண்ட வெளிச்சத்தை நாம் காப்பாற்றிக் கொண்டவர்களாக, அநேகருக்கு பயன்படுத்துகிறவர்களாக இருப்போம். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். 1 தீமோத்தேயு 5:22, மற்றவர்கள் செய்யும் பாவங்களுக்கு உடன்படாதே, உன்னை சுத்தவானாக காத்துக்கொள். எபேசியர் 5:3, மேலும் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனமும் மற்ற எந்த அசுத்தமும் பொருளாசையும் ஆகிய இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது. ஆம், இவைகளால் நிறைந்த அநேக மக்கள் நம்மை சுற்றி இருக்கிறார்கள். அவர்களோடு எந்த அளவிலே நாம் கலந்து கொள்ள வேண்டும்? எந்த அளவிலே பாவிகளுக்கு விலகி இருக்க வேண்டும்? கர்த்தர் பாவத்தை வெறுக்கின்றார். பாவிகள் மனம் திரும்ப வேண்டும் என்று நேசிக்கின்றார். நாமும் அவர்களுக்கு வழிகாட்டுகிறவர்களாக இருக்கலாம். சில காரியங்களிலே நாம் ஒத்துப்போய்த்தானே ஆக வேண்டும் என்று நமக்கு நாமே நிர்பந்தங்களை நியமித்துக் கொண்டு அவர்களோடு சேர்ந்து தீமைகளுக்கு உட்படக்கூடாது. ஆம், நம்முடைய வாழ்க்கையை குறித்து ஜாக்கிரதை உள்ளவர்களாய் நாம் யாரோடு தொடர்பிலே இருக்கிறோம்? தீமையாய் தோன்றுகிற எல்லாவற்றுக்கும் விலகி நாம் நம்மை காத்துக் கொள்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.